வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம். பெயர் ராகுல். ஐடி RM 00026767617. மதம் கிறிஸ்துவர். வயது 31. படிப்பு BE. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம். பெயர் மதி. ஐடி RM 000267467. மதம் இந்து. வயது 28. படிப்பு ITI. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். இவருக்கு ஜாதி தடையில்லை. பணி பிரைவேட். மாத வருமானம் 40,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம். பெயர் கருப்பசாமி. ஐடி RM 000267430. மதம் இந்து. வயது 27. படிப்பு 10-12. ராசி மீனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 40,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம். பெயர் மணிகண்டன். ஐடி RM 000267319. மதம் இந்து. வயது 34. படிப்பு 10-12. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் விருச்சிகம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு SC, ST தவிர மற்ற சமுதாயத்தில் நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம்.
பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.